Praise the Lord. இன்றைய நாளிலே ஓசியா 12வது அதிகாரம் 6வது இறை வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அதனுடைய பிற்பகுதியை நம்ம தியானிக்கலாம். இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு காரியம் நினைவுக்கு வந்தது. வசனம் எப்படி சொல்லுகிறதா, தேவனை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லப்படல, இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிரு. இடைவிடாமல் நம்ம ஆராதிக்கணும், இடைவிடாமல் நம்ம ஜெபிக்கணும், இடைவிடாமல் நம்ம துதிக்கணும்னு வேதத்தில் நம்ம படித்திருக்கிறோம். இந்த வசனம் கொஞ்சம் வித்தியாசமானது. இடைவிடாமல் தேவனை நம்ம நம்பிக்கொண்டிருக்க வேண்டுமா? இன்றைக்கு அநேக காரியங்களுக்காக அது நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம அநேக மனிதர்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம், அநேக பரிகாரிகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம், பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா நம்மளுடைய நம்பிக்கையை யார் பேர்ல வைக்கணுமா? இயேசு கிறிஸ்துவின் மேல நம்ம நம்பிக்கையை வைக்கணுமா? எப்படி வைக்கணுமா? இடைவிடாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருந்தா அந்த 24 மணி நேரமும் நம்மளுடைய நம்பிக்கை எப்போது யார் மேல இருக்கணுமா? இயேசுவின் மேலதான் இருக்கணுமா? நீங்க ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க மனிதர்களை தேடி ஓடிக்கொண்டிருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கொள்ளுங்க பிரியமானவர்களே. இயேசுவை இடைவிடாமல் நீங்க நம்பிக்கொண்டு இருப்பீர்களானி நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய குழப்பங்கள், உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போடுவார். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, இடைவிடாமல் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று நாங்கள் சொல்லியிருக்கிற வசனத்தை படித்தோம் அப்பா. நாங்கள் அந்த வசனத்தின்படியாக நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. அநேக நேரங்களில் எங்களுடைய விசுவாசத்துல நாங்க தளர்ந்து போய் கொஞ்சம் உங்க மேலையும் கொஞ்சம் மனிதர்கள் மேலையும் நாங்க நம்பிக்கையை வைத்துடுறோம் ஆண்டவரே. எங்களுடைய முழு நம்பிக்கை நீங்க மாத்திரம்தான் என்பதை நாங்க உணர்ந்து எப்போதும் உமையே நாங்க நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.